அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சரவணன். தமிழ்நாடு அனைத்து வகை அமைப்புச்சாரா தொழிலாளர் நல நற்பணி சங்கத்தின் நிறுவன தலைவர். இன்னைக்கு கலெக்டர் ஆஃபீஸில் மனு குறைதீர்ப்பு நாள், மக்கள் குறைதீர்ப்பு நாள் அன்று பொது ஓட்டுநர்களுக்காகவும் வாகன உரிமையாளர்களுக்காகவும் ஒரு மனு அளிக்கப்பட்டிருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா, சுதந்திரம் பெற்று எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாகிறது. ஒரு ஆர்டிஓவுக்கும் நேரடியான பொது ஓட்டுநர்கள் மற்றும் வாகன உரிமையாளர்களுக்கும் ஒரு தொடர்பு துண்டிக்கப்பட்டிருக்கு. எல்லா விதமான மனுக்களையும் மாவட்ட ஆட்சியரிடம் அளித்து அதனுடைய விசாரணை ரொம்ப ஸ்லோவாக இருக்குது. நேரடியாக மாதம் ஒரு முறை அனைத்து மாவட்டங்களிலும் ஒரு நாள் நேர்காணல் நடத்தணும், கிரீவன்ஸ் டே நடத்தணும். மூன்று மாதத்துக்கு ஒரு முறை தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து சங்கங்களையும் ஒருங்கிணைந்து மட்டுமே ஆர்டிஓக்கள் சந்திக்கப்படுகிறார்கள். பொது ஓட்டுநர்களை விழிப்புணர்வுக்காக அழைத்து மூன்று மாதத்துக்கு ஒரு முறை சந்திக்க வேண்டும் என்கிறது எங்களுடைய வேண்டுகோள்.
ஆட்டோ ஓட்டுநர்கள் வாழ்க்கை என்பது பல திருப்பங்களையும், சந்தோசம், துக்கம், வலி என்று பலதரப்பட்ட இன்னல்களுக்கு இடையேதான் இவர்களின் வாழ்வாதாரம் அமைந்துள்ளது. இது குறித்து அவர்கள் கூறும்போது, ஒவ்வொரு மாவட்டத்திலும் மாதத்திற்கு ஒரு முறை ஆர்டிஓ சிறப்பு கூட்டம் நடத்த வேண்டும். மூன்று மாதத்திற்கு ஒரு முறை மாநிலம் முழுவதும் ஓட்டுநர்களுக்கான ஆலோசனை மற்றும் விழிப்புணர்வு வழங்க வேண்டும் உட்பட பல கோரிகளை வலியுறுத்தியிருந்தனர். கோவை மாவட்ட ஆட்டோ ஓட்டுநர் பிரிவு மாவட்ட தலைவர் ஜோசப் அந்தோனி பாபு மற்றும் அமைப்பின் நிர்வாகிகள் உடனிருந்தனர்.